ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். Prawn வாங்கியிருக்காங்க. Prawn வாங்கி இன்றைக்கி செய்யலான்ட்டு இருக்கேன். ஒரு Prawn பெரட்டல் மாதிரி செய்யலான்ட்டு இருக்கேன். ஒரு சாதாரண பெரட்டல் மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறேன்ட்டு காட்டுறேன். நீங்களும் இதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. சரி, இன்றைக்கி சமையலே காட்டி ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ பார்த்தாலும் லைவ்லேயே வந்துடும். சரி, அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லைவை கட் பண்ணிவிட்டு Prawn பரட்டல் செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். வாங்க செய்ய போகலாம்.
ப்ரான்ஸ் பாருங்கள், எடுத்து க்ளீன் பண்ணணும். நேற்றுக்கே வாங்கிட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அது க்ளீன் பண்ணணும். இது வந்து இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே செய்ய வேண்டியதான். க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸி. இது க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா தூள்ஸ் கூட வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு பரட்டி பரட்டி அப்படியே வேக வச்சு எடுக்க வேண்டியதான். அது ரொம்ப சிம்பிள். வெயிலாக இருக்கனால சமையல் ரூமில் நிற்க முடியல. அப்படியே பாருங்கள், ரசத்தையும் வச்சுட்டேன், வைக்கலான்ட்டு கலந்து வச்சுட்டேன். வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன அப்படின்னா Prawn பரட்டல் அது செய்யலான்ட்டு இருக்கேன். நம்ம Prawn சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி Prawn வந்து ஒரு பரட்டல் மாதிரி செய்யலான்ட்டு இருக்கேன். அது நல்லாவே இருக்கும், ரொம்ப ஈஸி, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இங்கே பயங்கர வெயிலுங்க, சமைக்க பிடிக்கல, அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் சமைக்கணுமே. வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பழைய சாதம் தண்ணி குடிக்கணும். வெயில் அப்படின்னா என்னமே ஃப்ரெஷ்ஷாகவே இல்லைங்க. நம்ம குளித்தாலும் சரி குளிக்கலினாலும் சரி அப்படியே ஒரு மாதிரி டல் மூடு, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தொண்டையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சில் வாட்டர் குடிக்கிறது, எவ்வளோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, முடியலங்க, முடியல முடியல முடியலன்னு இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். இந்தாங்க கொஞ்சம் மோரை கலந்து வச்சுக்கிட்டு எப்படி இல்லை என்னென்னலாம் லிக்யூடாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் மோர் பழைய சா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். அதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் ஃபுல்லாக அதான் அடிக்கடி அதை குடிச்சுப்பேன். இப்போ கொஞ்சம் ரொம்ப தாகமாக இருக்குது, குடிக்கலான்னு பார்க்குறேன்.
ப்ரான்ஸை பாருங்கள், நான் க்ளீன் பண்ணல, க்ளீன் பண்ணணும். இது ஃப்ரோசனுங்கிறதுனால எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரோசனில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். அதனால் இப்படி கொஞ்சம் ஃப்ரோசன் மாதிரி இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு வேண்டிய மசாலாஸ் எல்லாம் பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே பாருங்கள், ரசம் வந்து கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம், இல்லாட்டி பேசணும்னா இதாக ரொம்ப கொதிச்சிடும்.
ப்ரான்ஸை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த ப்ரிப்பரேட்டிவ் ஒர்க்ஸ் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். இதெல்லாம் மசாலாஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். எல்லா மசாலாவும் மல்லி, மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சள், சீரகம், மிளகு இது போட்டு தனியாக அரைச்சி வச்சுருந்தது கொஞ்சம், சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி அந்த மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது இருக்குல்ல இஞ்சி பூண்டையும் இடித்து நான் கலந்துக்க போகிறேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டுட்டிங்கன்னா நல்லது. இது கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். கட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன் போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குது, ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு மிக்ஸ் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சம் தக்காளி, ஒரு அரை தக்காளி எல்லாத்தையும் இது போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரேடியாக எண்ணெயில் அப்படியே வணக்க வேண்டியது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ஈஸியாக ஆயிரும். இந்த எனக்கு வெயிலுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறக்காண்டி நான் இந்த மாதிரி ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணுறேன் இன்றைக்கி. Prawn கம்மியாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் Prawn எடுத்து வச்சிட்டேன், நிறைய வேண்டாம் அப்படின்ட்டு. வெயில் டைமில் நிறைய சாப்பிட வேண்டாம் அப்படின்ட்டு மத்தியானத்துக்கு அளவாக தான் வெறுமையை தொட்டுக்கிறதுக்கு. அது கூட பாருங்கள் எல்லா மசாலா தூள்ஸும் போட்டு Prawn நல்லா க்ளீன் பண்ணி அதெல்லாம் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுக்க தெரியும் இல்லையா உங்களுக்கு. அதெல்லாம் எடுத்துகிட்டு நரம்பு கிரம்பு எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இது கொஞ்சம் நல்லா பெரிய புஷன் தான் இருக்குது, அதனால் போதும் அப்படின்ட்டு அளவாக எடுத்துட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு இருக்கிற மாதிரி எடுத்துருக்கேன். எடுத்து இந்த மசாலா திங் கூட போட்டு நல்லா இப்படி பரட்டிக்கலாம். உப்பு, மசாலா தூள், கரம் மசாலா தூள் வேணால் உங்களுக்கு வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணலை. இதுலேயே சீரகம், மிளகு, மல்லித்தூள், மசாலா தூள் எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். வேணால் நீங்கள் தனியாக மீன் மசாலா வச்சுருந்தீங்கன்னா வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்படி நல்லா ஒரு பரட்டி பரட்டிக்கலாம். இது வந்து லைமையும் இது பண்ணிக்கணும், பரட்டிக்கணும். நான் இது கூட கொஞ்சம் ஒரு அரை தக்காளி மட்டும் எடுத்துட்டேன். ரொம்ப தக்காளி எடுத்துக்கல, பெரிய தக்காளி, அதனால் ஒரு அரை தக்காளி மட்டும் எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? இதுக்கு நம்ம தண்ணியே விட போகிறது கிடையாது, இதுலேருந்தே தண்ணி விடுறதே போதும். அப்புறம் உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை அப்படி கலந்து பண்ணுறதுனா பிடிக்கும்னா பண்ணுங்கள். இல்லாட்டி ஆயிலில் நீங்கள் இதை வதக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இதை போட்டு வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு இதை இடிச்சிருக்கேன். பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். அது இடித்தா வேணும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் வதங்கும் போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இதை அப்படி நான் வந்து சேர்த்துக்கிறேன், சரியா? இங்கே பயங்கர வெயிலுங்க, அதனால தொண்டையெல்லாம் கட்டிக்குது. சமைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப முடியல. இருந்தாலும் பண்ணிடுறதான், சமைக்காமலாம் இல்லை, நம்ம கடமைகளை நம்ம செஞ்சிடறதான், சரிங்களா? இது கூட நான் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். அதோட இது இருக்கு இல்லையா லீஃப், அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இது உங்களுக்கு வேணும்னா மிக்ஸ் பண்ணுங்க, இல்லாட்டி வேண்டாம். வீட்டில் சாப்பிடுவாங்க பிடிக்கும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரியா? இது எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போது நம்ம அடுப்பில் வச்சிடலாம். போதும். கொஞ்சம் லைமை விட்டு ப ப ஒரு பரட்டு பரட்டணும். பரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யலாம்.
இல்லை உங்களுக்கு அப்படி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு லைமை விடலாம். சில சமயத்தில் கசப்பு ஏறிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க செஞ்சு முடிக்கும் செஞ்சு முடிக்கும் போது நீங்கள் அந்த மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கணும். இது நல்லா பரட்டினீங்கன்னா அது இதாயிரும். கையை வச்சு பரட்டுறமேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இப்படி தான் பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நம்ம இது மசாலாஸ் எல்லாம் நல்லா அதில் பிடிக்கணும், அதுக்காக வேண்டிதான். அதேமாதிரி வெங்காயத்தை நம்ம கொஞ்சம் கசக்கும் போது அதுலேருந்து வர ஜூஸ் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும்ல, அதுக்காக வேண்டியதான். அவ்வளோதான் செய்ய வேண்டியது. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு செய்ய வேண்டியதுதான். நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அளவாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிக்கும் அப்படின்னா இது பிடிச்சதை விட நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நிறைய செய்யுங்க. ஃபஸ்ட்டு செய்யும்போது ஏன்னா Prawn வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தானே, அதனால் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் வர மாதிரி இது பண்ணுங்கள். அதே ஒரு கால் கிலோ ஆயிரும்ல. அது பெரிய சைஸ்னால் இன்னைக்கு கூட கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பெருசு தான் இது, நல்லா பெருசு. வால் இதெல்லாம் எடுத்துட்டேன், குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். அளவாக செய்யுங்க ஃபஸ்ட்டு. புதுசாக செஞ்சு பார்க்குறவங்க எதுவுமே நிறைய வாங்கி செய்யாதீங்க. கொஞ்சம் அளவாக செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நிறைய செய்யலாம். பாருங்கள், இது கூட நான் கொஞ்சம் லைம் பிசைஞ்சிக்க போகிறேன். நிறைய பிசைஞ்சிக்க வேணாம், அளவாக விட்டுக்காங்க. ரொம்ப லைம் விட்டிங்கனாலும் ஒரு டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். அதனால் அரை இது விட்டுக்காங்க. விட்டு ஒரு கலர் கலர் விட்டுருக்கேன். விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் சமைங்க. இந்த மசாலாஸ் எல்லாம் நல்லா போட்டு பரட்டி இருக்கிறதுனால சீக்கிரத்துலேயே ஆகிடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நிறைய அந்த மாதிரி இருந்தால் இப்போ பாருங்கள் எல்லாம் மசிஞ்சது மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே நம்ம கசக்கியிருக்கோம் அதை. ரெண்டாவது கொஞ்சம் அப்படி விட்டு வந்தோம்னா போதும், அவ்வளோதான். ரொம்பவும் போட்டு பிசையக்கூடாது. அதில் எப்படி தண்ணி விடும், ஆனால் தண்ணி கலந்துராதீங்க. பாருங்கள், நான் பேனில் ஆயில் வச்சிட்டேன். இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுட்டு நம்ம அந்த பரட்டி வச்சுருக்க ப்ரான்ஸ் எடுத்து அதில் போட்டுக்கலாம். சரியா? உங்களுக்கு இதில் கொஞ்சம் தண்ணி விடும். கிரேவி மாதிரி வேணும்னா அந்த தண்ணி விடும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வேணும்னா கொஞ்சம் ட்ரையாக ஃப்ரை பரட்டிக்கோங்க. சரியா? பாருங்க, எல்லாத்தையும் போட்டுட்டேன். அப்படியே வச்சாச்சு, அடுப்பில் வச்சாச்சு, ஆகிட்டு இருக்கட்டும். நான் கலக்கி உள்ள பாருங்க, இப்படியே தான் வச்சுருக்கேன். ஆயிரும். ப்ரான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுதா? நல்ல பெரிய பெரிய ப்ரான்ஸுங்க.
ஆகிட்டே இருக்கட்டும். இது கடைசியில் தான் நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணுவேன். இதில் வந்து என்னென்னா ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொஞ்சம், கொத்தமல்லி, அந்த மேலே இருக்க லீவ்ஸை மட்டும், பெரிய லீவ்ஸ் மட்டும் வேகும்போதே போட்டேன். இது வந்து கடைசியில் தூவுவேன், அதுக்காண்டி வச்சுருக்கேன். நல்லா இருக்குங்களா? இது மாதிரி எங்கிட்ட கொஞ்சம் நிறையா இருக்குது. இங்கே எனக்கு இது நல்லாவே கிடைக்கும். வேணும்னா சொல்லுங்கள், எங்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸை காட்டுறேன். சரியா? இதெல்லாம் இங்கே சைனாலேருந்து தான் வருது. பாருங்க, நல்லா சுருண்டு வந்துட்டுருக்கு. உடனே ஆயிடும். அது இருக்க தண்ணி விட்டுரும் பாருங்க. நான் மூடி வைக்க மாட்டேன், கரண்டி தான் வச்சு செய்வேன். இதுதான் சுருண்டு பார்த்தீங்களா? சுருண்டு நல்லா வெந்துடும். இதுக்குள்ள நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. எல்லாம் இங்கே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஒரு கலக்கி ஒரு ஆயிலில் விட்டு ஒரு பரட்டு பரட்டி ஆஃப் பண்ணால் முடிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸிங்க. என்ன க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் நச்சு பிடிச்சி வேலை சொல்லுவாங்கள்ல, அது அது க்ளீன் பண்ண நம்ம பழகிட்டோம்னா இது கூட ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு Prawn க்ளீன் பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலையாக தெரியாதுங்க. இவ்வளோதான் பரட்டல், Prawn பரட்டல், இறால் பரட்டல். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விடும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் கூட நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கு அப்புறம் தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் கறி தோசை என்ன சாப்பிட்றீங்களே அது மாதிரி இந்த மசாலா இடையில வச்சு கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப பிடிக்கும் சிலருக்கெல்லாம். இதே இது இந்த இதே ப்ரிப்ரேஷன் நமக்கு வேண்டிய கறிகளை போட்டுக்கலாம், சிக்கனை போட்டுக்கலாம், அந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணியை வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுறதுனா ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் ஆஃப் பிழிஞ்சிட்டேன். லைன் வந்து நான் கம்மியாக தானே வச்சுருக்கேன் ப்ரானை. வேணும் அப்படின்னா கடைசியில் கூட கொஞ்சம் இப்படி பிழிஞ்சு விட்டுக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், சீக்கிரமாக ஆயிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், அதுக்கு மேலே டைம் எடுக்காது. பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி வருது பாருங்க. எப்படி ஸ்மெல்லே அடிக்கலாம் அப்படி இருக்குங்க. போதும். இது கூட அப்படியே நம்ம வேவிச்சு விட்டு அந்த இதெல்லாம் மசாலா மசாலாங்க கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன் இதெல்லாம் போட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். போதுங்க, நல்லா ஆயிடுச்சு. இது ரொம்பவும் போட்டு வெந்து இது பண்ணக்கூடாது, அப்படியே ரப்பர் மாதிரி ஆயிடும். சரியா? Prawn வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது. Prawn வந்து இப்படி சுருண்டு நல்லா வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். போதும், செஞ்சாச்சுங்க Prawn பரட்டல்.
இது கூட கொத்தமல்லி மட்டும்தான் கலப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனும் கலந்துக்க போகிறேன். எங்கிட்ட இருக்கு, நான் கலந்துக்கிறேன். கலக்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா?
அவ்வளோதாங்க, Prawn பெரட்டல் ரெடி ஆயாச்சு. நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய பிடிக்குதுன்னா செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் அளவாக வாங்கி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதுவே வந்து நிறையா செஞ்சு கொடுக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். சரிங்களா? Thank you, bye. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கும் சப்போர்ட்டாக கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை போட்டு விடுங்க. Thank you, bye.
பாருங்கள், Prawn பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.